எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என அந்த காரில் இருந்த மியூசிக் பிளேயரின் வழியே கமலஹாசன் உருகி பாடிக்கொண்டிருக்க, அதனோடு சேர்ந்து மெல்ல முணுமுணுத்தவாறே ஸ்டியரிங்கில் தன் விரல்களால் தாளமிட்டபடியே மிதமான வேகத்தில் பயணித்து கொண்டிருந்தான் நிமலன். அந்த அதிகாலை 3 மணி அளவில் ஊர் உலகமே அமைதியாக இருக்க, அந்த தனிமையும் குளுமையும் மனதிற்கு பிடித்த இசையுமாக ஆள் அரவமற்ற சாலையில் பயணித்து கொண்டிருந்தவனின் மனம் பல மாதங்களுக்கு பின் அமைதியாக இருந்தது. பெங்களூர் நெடுஞ்சாலையின் வழியே சென்னையை நோக்கி பயணித்து கொண்டிருந்தவன் இன்னும் 1 மணி நேரத்தில் சென்னையை சமீபிக்க இருந்தபோது திடீரென அதீத வேகத்தில் வந்த ஒரு கார் ஒரு திருப்பத்தில் நிமலனின் கார் மேல் மோதுவது போல் வந்து கடைசி நொடியில் சுதாரித்து விலகி ஒடித்து திரும்பியது. அதே நேரம் தன்மேல் மோத வந்த காரில் இருந்து தப்பிப்பது போல நிமலனும் காரை சடன் பிரேக்கிட்டு அந்த காருக்கு எதிர்ப்பக்கமாக திருப்பி இருந்ததில் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அதில் உண்டான படபடப்போடு நிமிர்ந்து அந்த காரை பார்த்தவன், ஏ அறிவில்லை உனக்கு என்றான் எரிச்சலோடு நிமலன். அதில் அந்த காரின் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் இருந்தவன், சாரி சார், டிரைவர் திடீர்னு கண்ணை அசந்துட்டான், நான் தான் காரை ஒடிச்சு திருப்பினேன், ரொம்ப சாரி என்று மிக பணிவாக பேசவும், இரவு நேர பயணங்களில் சில சமயம் இதையெல்லாம் தவிர்க்க முடியாது என்பதால் அப்படியே அமைதியானான் நிமலன். அதே நேரம் அந்த கார் ஒடித்து திருப்பியதில் அங்கிருந்த சாலை தடுப்பில் மோதி இருந்ததில் முன்பக்கம் லேசாக இடித்து அதிலிருந்து புகை வர துவங்கி இருக்க, நீங்க கிளம்புங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் என்றான் அந்த காரில் வந்தவன். அதில் நிமலன் தன் காரை நகர்த்த முயல அதற்கு வாய்ப்பே இல்லாமல் நிமலனின் வழியை பாதிக்கு மேல் மறைத்து கொண்டிருந்தது அந்த கார். அவர்கள் நகர்ந்தால் மட்டுமே நிமலனால் காரை எடுக்க முடியும். பின்னுக்கு நகர்த்தி எடுக்கவும் முடியாதவாறு அங்கு ஒரு பள்ளம் இருந்தது. இதில் உண்டான சலிப்போடு, எங்க போறது, நீங்க நகர்ந்தாதான் நான் போக முடியும் என்றான் நிமலன். அதற்கும் மிக பணிவாகவே, இதோ சார் நகர்த்திடுறோம் என்றவன் டிரைவர் இருக்கையில் இருந்தவனை பார்த்து, இறங்கி காரை தள்ளு பாபு, அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம் என்றான் சிறு கட்டளை குரலில். அதில் அவர்கள் இருவரும் காரை நகர்த்த முயல பின்னால் நிமலனின் கார் இருந்ததோடு முன்பக்கம் சாலை தடுப்பில் எக்கு தப்பாக மோதி இருந்ததால் அந்த காரை அத்தனை எளிதாக நகர்த்தவே முடியவில்லை. இதை கண்டு பொறுமை காணாமல் போக ஒரு உஷ்ண பெருமூச்சோடு அவர்களையே வெறித்திருந்தான் நிமலன். ஏற்கனவே இந்த அதிகாலை நேரத்து அமைதியையும் நிம்மதியையும் கலைத்திருந்தவர்களின் மேல் உண்டான கோபத்தோடு காரை வெறித்திருந்தவனுக்கு அப்போதே பின் இருக்கையில் ஒரு பெண்ணும் இரு ஆண்களும் இருப்பது தெரிந்தது. அவர்கள் இறங்கி தள்ளினால் இன்னும் வேகமாக வேலை முடியுமே என்று தோன்றவும் அவர்களையே பார்த்தவாறு, இப்படியே இன்னும் எவ்வளோ நேரம் காத்திருக்கிறது என்றான் நிமலன். சரியாக அதை கவனித்துவிட்ட அந்த காருக்கு உரியவனும், அது எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க சார், இதோ எழுப்பி விடுறேன் என்று அவசரமாக பின்பக்க கதவை திறந்து எதுவோ சொல்ல, அதற்கு அங்கிருந்தவன் ஏதோ பதிலளித்தான். இப்போது வார்த்தைகளால் இல்லாமல் விழியால் நிமலனை சுட்டி காண்பித்து வெளியே நின்றிருந்தவன் எதையோ புரிய வைக்க முயல, அதில் உள்ளே இருந்தவனும் உடனே இறங்கி வந்தான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த நிமலனுக்கு எதுவோ சரியில்லை என மனம் அடித்து கூறியது. அவர்கள் இருவரையும் பார்த்தால் தூங்குவது போல தெரியவில்லை. ஆரம்பத்தில் இருந்தே அந்த காரில் இருந்தவன் காண்பித்த அதீத பணிவும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்பது போல உடனே தணிந்து வருவதுமாக அவன் பேசியதிலேயே முரணை உணர்ந்திருந்தவன் இப்போதே அவர்களின் தோற்றத்தை நன்கு கவனிக்க தொடங்கினான். கடோத்கஜன் போல் இருந்த நால்வரும் அவர்களுக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத வகையில் பட்டு வேட்டி சட்டை அணிந்திருப்பதும், இத்தனை குளுமையிலும் வேர்த்து வடிய அவர்கள் நிற்பதோடு அவ்வப்போதான அவர்களின் கள்ள பார்வை தன்மேல் படிந்து விலகுவதும் என எல்லாம் சேர்ந்து நிமலனின் சந்தேகத்தை அதிகமாக்கியது. அதற்கேற்றாற்போல் இப்போதும் அவர்களின் ஒருவன் காரில் இருந்து இறங்காமலேயே இருக்க, அவனுக்கு அருகில் அந்த பெண் உறங்கிக் கொண்டிருந்ததுதான் அவனுக்கு தவறாக இருப்பதை உறுதியாக்க, என்ன நடக்குது இங்க என்றவாறே கீழிறங்கி வந்தான் நிமலன். அதில் நிமலனை காருக்கு அருகில் வரவிடாமல் செய்ய முயன்றவாறே முதலில் பேசியவன், ஒன்றும் இல்லை சார், இப்போ நகர்த்திடுவோம், நீங்க உள்ள உட்காருங்க என்று நிமலனின் வழியை மறித்தது போல் வந்து நின்றான். இதில் கூர்மையாக நிமலன் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனுக்கு அலைபேசியில் அழைப்பு வந்தது. அதை ஒரு பதட்டத்தோடே பார்த்தவன் எடுக்காமல் தவிர்க்க, அதே நேரம் அந்த காரை நோக்கி செல்ல இருந்த நிமலனை கண்டவனுக்கு ஆத்திரம் தலைக்கேற, சொல்லிட்டே இருக்கேன், எங்க போற என்று மரியாதை இல்லாமல் பேசியபடியே நிமலனின் தோளை பிடித்து நிறுத்தினான். அதில் தன்மேல் கை வைத்தவனை விழியை மட்டும் திருப்பி ஒரு பார்வை பார்த்தவன் அடுத்த நொடி ஒரே சுழற்றில் அவனை தூக்கி கீழே வீசி அவன் மார்பில் காலை வைத்து நின்றிருந்தான் நிமலன். இதை கண்டு திகைத்த மற்றவர்களும் வேகமாக நிமலனை தாக்க வர, மொத்தமாக ஒரு நிமிடத்திற்குள் மற்ற மூவரையும் கூட சுருண்டு கீழே விழ செய்திருந்தான் நிமலன். காரை சுற்றி விழுந்திருந்தவர்களை பார்த்தவாறே சென்று காரின் பின்பக்க கதவை நிமலன் திறக்கவும், நிமலன் தன்னை சேர்ந்தவர்களை அடிப்பதை கண்ட பதட்டத்தில் வேகமாக இறங்கியதில் கிட்டத்தட்ட இருக்கையில் சரிந்த நிலையில் இருந்த அந்த பெண் இப்போது மொத்தமாக சரிய அவளின் முகத்தை தன் வலது உள்ளங்கையில் தாங்கி பிடித்து நிறுத்தியிருந்தான் நிமலன். மணப்பெண் அலங்காரத்தில் அழகோவியமாக தேவதை போல் இருந்தவளையே சில நொடிகள் இமைக்காமல் பார்த்தவன் அவள் மயக்கத்தில் இருப்பதை பார்த்தவுடன் புரிந்து கொண்டிருக்க, ஒரு நொடி தயக்கத்தோடு யோசித்தவன் பின்பு சட்டென அவளை தன் கைகளில் ஏந்தி கொள்ள அதற்காகவே காத்திருந்தது போல் நிமலனின் மார்பில் சாய்ந்தது தமயந்தியின் முகம். இதில் ஒரு நொடி அதிர்ந்து அவளை பார்த்தவன் பின் தன் காரை நோக்கி நகர, அடிபட்டதில் எழுந்து கொள்ள முடியாமல் இருந்த ஒருவன் சட்டென இந்த காட்சியை படம் எடுத்து தனக்கு இந்த வேலையை கொடுத்திருந்தவனுக்கு அனுப்பி வைத்தான். அதே நேரம் இங்கு திருமண மண்டபமே அல்லோலகலப்பட்டு கொண்டிருந்தது. என்ன நடக்குது இங்க? செக்யூரிட்டின்னு இத்தனை பேர் இங்க எதுக்கு இருக்கீங்க? நம்ம இடத்துக்குள்ளேயே நுழைஞ்சு நம்ம பொண்ணையே தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? முன்னாள் முதல்வர் பொண்ணுக்கே இந்த நிலைமைனா அப்போ மற்றவங்க நிலையெல்லாம் என்னவாகும் என்று ஆத்திரத்தில் கத்தி கொண்டிருந்தான் கிருபாகரன். இதையெல்லாம் கண்டு வேதனையோடு இருக்கையில் சாய்ந்திருந்த ஜெயதேவுக்கு மனம் முழுக்க மகளையே சுற்றி வந்து கொண்டிருக்க, நீ நினைச்சதையெல்லாம் நடத்தின காலம் எல்லாம் மலையேறி போச்சு. இப்போ இது நிமலனோட காலம். நான் நினைச்சது மட்டும்தான் இங்க நடக்கும், பாக்குறியா என்று சொடக்கிட்டு சவால் விட்ட நிமலனின் முகம் மனக்கண்ணில் வந்து நின்றது. சுவாரஸ்யங்கள் நிறைந்த கவிச்சந்திராவின் தழலாய் நின் நேசம் கதையை கேட்டு உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.